இன்றைக்கு ஆடி வெள்ளி, ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கு. தமிழ் மாதங்களில் குறிப்பிட்ட மாதத்தில் குறிப்பிட்ட கிழமைகள் விசேஷமாக இருக்கும். அதில் ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா, பெரும்பாலானவர்கள் வந்து கடைபிடிக்கக்கூடியது, விரதம் இருக்கக்கூடியது, வழிபாடு செய்யக்கூடியதுன்னா புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி சனின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது மகத்துவமான நாள் அப்படின்றது தெரியும். தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதே போல் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வந்தாலும் விசேஷம்தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் திங்கட்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை விசேஷம், செவ்வாய்க்கிழமையும் விசேஷம். ஆடி மாதத்தின் செவ்வாய், ஆடி மாதத்தின் வெள்ளி, இந்த ரெண்டு கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. அதில் இன்றைக்கு ஆடி மாதத்தினுடைய வெள்ளி, அதில் இது இரண்டாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. தமிழ் மாதங்களில் ஒரு கிழமை அப்படின்னு சொன்னால் சிலது வந்து ஐந்து வரும், சிலது வந்து நாலு வரும். அப்படி பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆடி மாதத்தில் ஐந்து முறை வரக்கூடிய பேர் நமக்கு கிடைக்கிறது. ஆடி வெள்ளி அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் திருமணம் நடக்க வேண்டி வழிபாடு செய்யலாம். வெள்ளின்னா என்ன? சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலத்திரக்காரகனாக இருக்கார். அந்த கலத்திரக்காரகன் சுக்கிரன் தர வேண்டிய பலன் வந்து அந்த திருமணம் தான் பிரதானமானது. முதல்ல அவருடைய கிழமை ஆடி மாதத்தில் வர்றதுனால இது விசேஷம். ரெண்டாவது, இப்போ இந்த ஆடி வெள்ளி வரும்போது அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் அந்த திருமண பேர் வேண்டி, திருமண பாக்கியம் வேண்டி இந்த நாளில் அம்பிகையை வழிபடலாம், மகாலட்சுமியை வழிபடலாம். அடுத்ததாக புத்திர பேர் வேண்டும் அப்படின்னு சொன்னான் இந்த மாதத்தில் வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்யலாம். ஆடி மாதம்னு சொன்னால் சூரியன் காலபுருஷ தத்துவத்தினுடைய புத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனுடைய கடகராசியில் சஞ்சரிப்பார். அதில் வெள்ளிக்கிழமை வருகிறது. அந்த வெள்ளினா சுக்கிரன். சுக்கிரன் வந்து திருமணத்தை தரக்கூடிய கலத்திரக்காரகன்னு பார்த்தோம். உடல் அவயங்களில் நவ கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கு இன்னென்ன அவயங்கள்னு இருக்கிறது. அதில் சுக்கிரன்னா கண்கள். அந்த கண் வந்து பார்க்க அழகாக இருக்குது, கவர்ச்சிகரமாக இருக்குன்னு சொன்னால் சுக்கிரன் ஜாதகத்தில் நன்றாக இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அதுபோல் பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை, அந்த கரு, அது வளர்ச்சி அடைய வேண்டிய, அந்த குழந்தை வந்து வளர வேண்டிய இடமாக இருக்கக்கூடிய கருவறை, அப்படிப்பட்ட அம்சம் சுக்கிரன் சம்பந்தமானதாக இருக்கிறது உடல் அவயங்களில். அதனால் புத்திர பெயருக்கும் கூட இவர் வந்து காரகத்துவம் வகிக்கிறார். குரு தான் புத்திர காரகன்னாலும் சுக்கிரனும் இதற்கு பலன் தரக்கூடியவராக இருக்கார். ஆண்களுக்கும் கூட அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடியது, அதற்கு சுக்கிரனுடைய பலம் தேவை அப்படின்றது நமக்கு ஜோதிட சாஸ்திரம், மருத்துவ ஜோதிடம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனால் புத்திர பேர் வேண்டி ஆடி வெள்ளியில் வழிபாடு செய்யலாம். அப்புறம் ஆடின்றது வந்து காலபுருஷத்தின் நான்காவது மாதம், மேஷத்திலிருந்து இது வந்து கடக மாதம்.
ஆஷாட மாதம், ஆடி மாதம்னு சொல்லப்படுது. அதனால் வீடு வேணும், மனை வேணும், வாகனம் வேணும், செல்வம் வேணும், சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய, இதெல்லாம் நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அம்சம் வந்து ஆடி வெள்ளியில் இருக்குது. அம்பிகையை வழிபடலாம். சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடலாம். பெருமாள் கோயில் போனால் லக்ஷ்மி, மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். அம்மன் கோயில்கள்லேயே வழிபாடு செய்யலாம். அதுபோல் பெண்களுக்கு வந்து இந்த நாளில் வந்து நல்ல விஷயங்களை, மங்கள பொருட்களை கொடுக்கணும். கன்னி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் பொதுவாக பெண்கள்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல காரியங்கள் உதவி செய்கிறது. பெண்களுடைய படிப்புக்கு உதவுறது, திருமணத்துக்கு உதவுறது, நோய் தீர்க்க மருத்துவத்திற்கு உதவுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தர்ம காரியங்களாக செய்யலாம். செய்யும்போது இந்த ஆடி வெள்ளி நமக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும்.